நம்முடைய வழக்கறிஞர் பாரிவேந்தன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேசிட்டு தான் இருக்கேன் பேட்டியில, தொடர்ச்சியாக கருத்துக்களை சொல்லிட்டு தான் இருக்கேன். நிறைய விஷயங்களை நம்ம தம்பி கூட சொன்னாரு. அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண காரணங்கள்ல பிற்படுத்தப்பட்டோருக்கு பல முறை நான் கமிஷன் அமைத்து இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று கேட்டேன், கொடுக்க மறுத்தார்கள். ஆகவே சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்லி டாக்டர் அம்பேத்கர் சொன்னார். இன்னைக்கு திருமா அவர்கள் அனைத்து சமுதாயத்துடைய தலைவராக உருவெடுத்து வருகிற காட்சியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை RSS. 27% இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மண்டல் கமிஷன் அறிக்கையை கொடுத்தாங்க. திரும்ப எதிர்த்தாரா? இல்ல. மருத்துவ இடஒதுக்கீடு தன்னுடைய சக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமாரை கூட்டு போய் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வாங்கி கொடுக்கிறாரு. நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவனுக்கு அரசு விழா நடத்தணும்னு சொல்றாரு. மாமன்னர் மருதுபாண்டியர் விழாவில் கலந்துக்கிறாரு. அனைத்து சமூகங்களின் தலைவராக இருக்கிறாரு. இதெல்லாம் நீங்க இந்த வழக்கறிஞர் பேரை சொன்னீங்க, அவர் பேரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கைக்கூலி பேரை சொல்லாதீங்க இனிமே. RSS நைனா நாய்கிற பணம் வாங்கிட்டு சில கைக்கூலிகள் நடக்கிற போராட்டம் ரெண்டே போராட்டம் தான். ஒன்று மானம் உள்ளவனுக்கு நடக்கிற போராட்டம். மானம் உள்ளவன் ஒரு பக்கம் நிற்கிறான், மானம் கெட்டவன் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, சுயமரியாதைக்காரன் ஒரு பக்கம் நிற்கிறான், சுயமரியாதை இழந்துற ஒரு பக்கம் நிற்கிறான். விடுதலை சிறுத்தைகளும் திருமாவும் இல்லாம தமிழக அரசியல் சுழலாது. வணக்கம்.
தோழர்களே, எல்லாரும் மாவட்ட நீதிமன்றத்துக்கு.